ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய விஷ்ணு இல்லை என்றால் பிரம்மாவும் சிருஷ்டியும் இல்லை. குருவே, உலகத்தில் இதுவரை கருதியதற்கு நேர் விரோதமாக இப்போது கற்பிக்கின்றீர்கள். பஞ்சபூதங்களை பற்றி சொன்னபோது அகங்காரம், மனம், ஜீவன் இவையாகும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அல்லவா? எனில் உலகில் பரம்பரையாக சொல்லி வருவது மும்மூர்த்திகளாகும் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் செய்வதென்றும், அதில் பிரம்மா ரஜோகுணம் என்றும், விஷ்ணு சாத்வீக குணம் என்றும், சிவன் தமோ குணம் என்றும் ஆகும். அதனால் இவ்விஷயத்தை பற்றி தெளிவுபடுத்தி சொல்லித் தருமாறு வேண்டுகிறேன். உலகம் என்பது உண்மை தத்துவத்திற்கு விபரீதமாக உள்ளதாகையால் விபரீதமாக தோன்றுவதாகும். அதை பற்றியும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் யாராகும் என்றும் வைத்தால் அவர்களை பற்றியும் சொல்லுகிறோம். பிரம்மாவானது அகங்காரமும் விஷ்ணுவானது மனமும் சிவனானது ஜீவனுமாகும் என்பதை பற்றியும் ஐந்தாம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டிருக்கிறதல்லவா? அதல்லாமல் மேற்கூறிய மும்மூர்த்திகள் மூன்று குணங்களாகும் என்றும் அந்த குணங்கள் தாமசம், ராஜசம், சாத்வீகம் இவையாகும் என்றும் சொல்லியிருக்கிறதல்லவா? எனில் சிவன் தாமச குணமாகும் என்றும் விஷ்ணு சாத்வீக குணமாகும் என்றும் பிரம்மா ராஜச குணமாகும் என்றும் நீங்கள் இப்பொழுது சொல்லுகிறீர். அப்படி ஒரு காலும் வருவதற்கு இடமில்லை. அது ஏனென்றால் பிரம்மா சிருஷ்டி கர்த்தாவல்ல. பிரம்மா என்பது அகங்காரமாகும். அந்த அகங்காரமாகிய பிரம்மா மனதிலிருந்தாகும் உண்டானது. அந்த மனமாகும் விஷ்ணு. அதெப்படி என்றால் விஷ்ணுவினுடைய நாபியிலிருந்தாகும் பிரம்மா உண்டானதென்று சொல்லுகின்றனர். அப்பொழுது விஷ்ணு இல்லை என்றால் பிரம்மாவும் சிருஷ்டியும் இல்லை. நீர் பிரம்மாவாகும் சிருஷ்டித்ததென்று சொல்லுகிறீர். சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கின்ற பிரம்மா விஷ்ணுவிலிருந்து உண்டானதென்றும் அந்த பிரம்மாவாகும் சிருஷ்டித்ததென்றும் வந்தால் அந்த பிரம்மனை சிருஷ்டித்தது விஷ்ணுவாகும். அதனால் விஷ்ணு இல்லை என்றால் பிரம்மாவும் சிருஷ்டியும் இல்லை. ஆத்ம வணக்கம்.